ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெங்களூரைச் சேர்ந்த ஒரு பெண் தனது பிளாட்டுக்கு ஒரு பார்ட்னர் தேவை என கூறி எக்ஸ் தளத்தில் செய்த பதிவு வைரலாகியுள்ளது. காரணம் அவரது பதிவில் உள்ள டிசைன். உதிஷா மதன் என்ற டிசைனர் கோரமங்கலாவில் உள்ள தனது 2 படுக்கையறை கிச்சன் வீட்டுக்கு ஒரு பார்ட்னர் தேவை என எக்ஸில் பதிவிட்டிருந்தார். அந்த பதிவை அவர் ஒரு டிசைன் ஆப் மூலம் வீடு பற்றிய படங்கள், தகவல்களை எளிதாக படிக்கும்படியும் கண்ணை கவரும் வகையிலும் வடிவமைத்திருந்தார். இதை பார்த்து எக்ஸ் தளத்திலிருந்து ஏராளமான யூசர்கள் அதை பாராட்டி குவித்து வருகின்றனர். மிகவும் மெனக்கெட்டு உதிஷா மதன் அந்த பதிவை இட்டுள்ளார் என புகழப்பட்டுள்ளார். தனது வீட்டுக்கு பார்ட்னர் ரூபாய் 13,750 வாடகையாக தந்தால் போதும் என குறிப்பிட்டிருந்தார் உதிஷா மதன். இதற்கு பதிலளிக்கும் வகையில் அர்கோ மகாபத்ரா என்ற யூசர் எனக்காக ஒரு மேட்ரிமோனியல் விளம்பரத்தை இவ்வளவு டச்சிங்காக டிசைன் செய்து தர முடியுமா என பதிவிட்டுள்ளார். பாவியா மேத்தா என்ற மற்றொரு யூசர், நீங்கள் இதை எவ்வளவு சிறப்பாக உருவாக்கியுள்ளீர்கள் என்பதை பார்த்து பாராட்டுகிறேன். மக்கள் தங்களுடைய இடத்தை வாடகைக்கு விடுவதற்கு நீங்கள் திட்டங்களை தொடங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் உதிசா மதன் மற்றவர்களை விட மிக குறைந்த வாடகை, குறிப்பாக பெங்களூரில் பிரபலமான பரபரப்பான பகுதிக்கு கேட்கிறார் என்று சிலர் சுட்டிக்காட்டினர். கோரமங்கலாவில் ஒற்றை அறைக்கு ரூபாய் 13,750. ஆஹா, இங்கே நான் மகாதேவ்புராவில் ரூபாய் 23,600 செலுத்த வேண்டும் என்று சுமன் ஹன்சரா என்ற பதிவர் குறிப்பிட்டுள்ளார். ஜூயஸ் என்ற மற்றொரு பதிவர், காஸ்ட்லியான கோரமங்கலாவில் ரூபாய் 14,000 வாடகை, அதுவும் ஒரு நல்ல இடம், நான் கனவு காண்கிறேனா என்று கூறியுள்ளார். 2023ஆம் ஆண்டில் பெங்களூரில் வீட்டு வாடகை மிக அதிகமாக உயர்ந்தது. No brokers real estate report 2023 மற்றும் அனராக் ஆலோசனை நிறுவனங்களின்படி பெங்களூரின் முக்கிய பகுதிகளில் வாடகைகள் 30% மேலாக உயர்ந்துள்ளன. பெங்களூரில் உள்ள 7% நில உரிமையாளர்கள் 2023ஆம் ஆண்டில் வாடகை 30%க்கும் அதிகமாக உயர்த்தியுள்ளனர். பெங்களூரில் கணக்கெடுக்கப்பட்ட 52% நில உரிமையாளர்கள் வாடகையிலிருந்து வரும் வருமானத்தை முழுமையாக நம்பியுள்ளனர் என்று நோ புரோக்கர் கூறியுள்ளது. பெங்களூரின் ஒயிட்ஃபீல்டில் சுமார் 1000 சதுரடி பரப்பளவில் உள்ள நிலையான 2 BHK flat வகை 31% அதிகரித்துள்ளது. அதே சமயம் சர்ஜாபூரில் உள்ள அத்தகைய வீடுகளுக்கான வாடகை 27% அதிகரித்துள்ளது என்று அனராக் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.